ஒரு மேடத்துக்கு அந்த பெட், அந்த கிச்சன் வந்து அட்ராக்ஷன் இருந்தது. அந்த ரோஸ் கலர் இருக்கு உள்ள அந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா இருக்கு அப்படின்னாங்க. கிச்சனை பார்த்தோன்னே சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. அந்த வீட்டோட கிச்சன்.
இங்கேயா?
ஆமாம் ஆமாம்,
சார், நான் அந்த வாரம் பார்த்துட்டு உங்களுக்கு வாங்கி கொஞ்சம் ஒரு வெயிட்.
சூப்பராக இருக்குது. தனியாக வீடு இருந்தாலும் தனியாக இருக்குது, நல்லா இருக்குது.
என்ன?
இந்த வீடு தனியாக இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சேர்ந்த மணிக்கு இல்லாமல்.
ஆ. ம். சாப்பிட்டியா?
இது என்ன நகர் வரும்? இது என்ன நகர் வரும்? இது என்ன நகர்?
இது திருவள்ளூர் நகர் வரும்.
திருவள்ளுவர் நகர் வருமா?
ஆமாம், இது இந்திரா நகர். இந்த அந்த ரோடு.
இந்திரா நகர்.
ம்.
இந்திரா நகர் அங்கெல்லாம் கேட்டால் டீ கடை கேட்டால் தெரியாதுன்றாங்க.
இதுவும் இந்திரா நகர் நீங்கள் வந்தது.
ஆ ஆ.